அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வீடுகளில் ஓயாத சண்டை சச்சரவுகளாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் வெளியில் எல்லாரும் நின்று வேடிக்கை பார்க்குற அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து அந்த குறிப்பிட்ட வீட்டில் வந்து நடந்துகிட்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன்று மாற்றி ஒன்று உடம்புக்கு வந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருப்பாங்க, ஒரு சாதாரண சளி காய்ச்சல் அந்த மாதிரி தான் வர மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸாக ஏதாச்சும் ஒன்று வர்றது, இல்லை வழுக்கி விழறது, இல்லை அவங்க பாட்டுக்கு ரோட்டில் ஓரமாக போயிட்டு இருந்தால் கூட ஏதாவது ஒரு வண்டியில் வந்துட்டு அடிபடுற மாதிரி கீழே விழுகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து ஏற்படுறது, இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத வீண் விரைய செலவுகள் வந்து ஏற்படுது. அதாவது அந்த செலவு வந்து நமக்கு இப்போ பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது, ஆனால் நம்ம வீட்டில் வந்துட்டு அது ஏற்பட்டுரும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு புதுசாக ஒரு பொருள் வந்து நீங்கள் வீட்டில் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அதை வாங்கி ஒரு மாதம் கூட ஆயிருக்காது, அதுக்குள்ளார அதில் ஏதாவது ஒரு கோளாறு ஏற்பட்டு திரும்ப அந்த பொருளையே மாற்றுற மாதிரி வரும். இல்லைன்னா உடனே வந்து அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம காசு வந்து செலவு பண்ணுற மாதிரி வரும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னொன்று, வீட்டுக்கு அந்த பொருள் தேவையே இருக்காது, அதை வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு அதனால் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த லிஸ்ட்டில் வருதுன்னா அனாவசிய செலவுகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டில் வந்து வரும். அடுத்து பெண்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த வேலையிலையுமே ஒரு சலிப்பு, ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது. முதல்லலாம் ஒரு குக்கிங் பண்ணணுன்னாலும் விதவிதமாக யூடியூப் பார்த்து நிறையா நம்ம வீட்டில் வந்து செஞ்சு கொடுக்கணும், சமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விருப்பத்தோடு வந்து இருப்பாங்க. ஆனால் இப்போவெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சாப்பாடு சாம்பார் அப்படி வைக்கிறதுக்கே வந்துட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து சலிப்பு ஏற்படும். இதுக்கு பேர் வந்து சோம்பேறித்தனம் கிடையாது, ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது. என்ன செஞ்சு என்ன போ அப்படிங்கிற மாதிரி மனசு வந்து விரக்தி ஆயிடுறது. எல்லாத்துக்குமே அப்படி தான். இப்போ ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போகிறதுனால முன்னெல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதுக்கு தேவையான மாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறது, நகைகள் வந்து செட்டை எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்க. ஆனால் இப்போ என்ன விசேஷம் என்ன போ, சும்மா போய் அட்டன் பண்ணிட்டு வரல, இப்போ யார் பார்க்குறாங்க யார் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்பு வந்து ஏற்பட்டுருன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்துட்டு நிச்சயமாக இந்த அனுபவம் வந்து ரெகுலராகவே நடந்துகிட்ருக்கும். இது மாதிரியெல்லாம் நடப்பதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள். இது உங்களுடைய சொந்தக்காரங்களாக இருக்கலாம், பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யார் வேணுமானாலும் இருக்கலாம். அவங்களுடைய ஏதாவது ஒரு ஏக்க பார்வை, தாக்க பார்வை, இதெல்லாம் வந்து உங்களை சுற்றி ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை வந்து உருவாக்கி வச்சிரும். அதுதான் வந்து உங்களை இன்ட்ரெஸ்ட்டாக எந்த வேலையும் செய்ய முடியாத மாதிரி வந்துட்டு பண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். இது போல் நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் ரிமூவ் பண்ணுவதற்கு நம்ம அடிக்கடி வந்துட்டு உப்பு குளியல் எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்தது மாதம் ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை நாளில் சில கண் திருஷ்டி பரிகாரங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு.
இல்லைன்னா வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்லையாவது திருஷ்டி பரிகாரம் செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஞாயிற்றுக்கிழமை நாள் அப்படின்னாவே எந்த மாதிரியெல்லாம் திருஷ்டி எடுத்துக்கலாம் என்பது குறித்து நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இல்லைன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க, அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண் திருஷ்டி இருக்குதுன்னு நினைக்கிற ஆண்கள், பெண்கள், இப்போ நம்ம வீட்டில் கணவர், குழந்தைங்க எல்லாத்துக்குமே இது போல் ஒரு செய்கிற வேலையில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, உடம்புக்கு ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வருது, அடிக்கடி கீழே விழுகிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்காக சேர்த்து நம்மளே நம்ம குடும்பத்துக்காகன்ட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாளாச்சே, வீட்டில் வந்து அசைவம் செஞ்சுட்டோமே சாப்பிட்டுட்டோமே, நாங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டால் அதெல்லாம் தவறு கிடையாது, தாராளமாக வந்துட்டு நீங்கள் செய்யலாம். மேலும் இதை பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலுமே செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே சூரியாஸ்தமனம் ஆன பிறகு இரவு ஒரு 9 மணிக்குள்ளே வந்துட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்துட்டு கொடுக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். முதல்ல ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு தேங்காய் ஓடு இருக்குது பாருங்கள், தேங்காய் ஓட்டுக்கு வந்து அவ்வளவு சக்தி வந்து உண்டு. அதனால் அந்த தேங்காய் ஓடு கொட்டாங்குச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற கல்லுப்பையே நீங்கள் தாராளமாக வந்துட்டு எடுத்துக்கலாம். இந்த தடவை நீங்கள் எடுக்கும்போது உங்களுடைய இடது கையால் எடுங்க, லெஃப்ட் ஹேண்டால் எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து அதுக்கு பிறகு அந்த கொட்டாங்குச்சியிலையோ இல்லை அந்த பேப்பர்லேயோ வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இது கூட நாலே நாலு கரு மிளகு வந்து வைங்க. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை மட்டும் கிடையாதுங்க, எதிரிகளை விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை, மேலும் பில்லி சூன்யம் ஏவல் கண் திருஷ்டி போன்றவைகளை எல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. அதனால் எண்ணி 4 மிளகு வந்து வச்சுக்கோங்க. 4 மிளகுன்னு நம்ம வச்சுக்கிறதன் காரணம் பார்த்திங்கன்னா, ராகுவுக்குரிய நாள்னு பார்க்கும்போது இந்த ஞாயிற்றுக்கிழமையே சொல்லலாம். அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 4. அடுத்தது 4 திசையிலிருந்துமே நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த ஒரு திருஷ்டியும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த எண்ணிக்கையில் வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மிளகை ஒன்று ஒன்றா பொறுமையாக உங்களுடைய இடது கையாலேயே இந்த கல்லுப்பு மேலே வந்துட்டு வைங்க. அடுத்தது ஒரே ஒரு காய்ந்த மிளகாய், சிவப்பு மிளகாய் இருக்குது இல்லையா, அது காம்போடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காம்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதோட வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா கடையில் வாங்கும்போதே காம்பு இல்லாத மிளகாய் தான் வாங்குறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வேறு ஆப்ஷன் இல்லைங்கிறதுனால நீங்கள் அதை அப்படியே கூட எடுத்துக்கலாம். இந்த சிவப்பு மிளகாய்க்கு அத்தனை ஒரு சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். இப்போ யாராவது நம்ம மேலே ஒரு கெட்ட எண்ணம் வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது இந்த மிளகாயை வச்சு நம்ம செய்கிறோம், ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அந்த கெட்ட எண்ணம் இந்த பரிகாரம் செஞ்சு முடித்த உடனேயுமே வந்து அந்த எதிரிங்களுடைய மனசில் வந்து மாறிடும்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அதனால் ஒரே ஒரு மிளகாய் நீங்கள் எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான், இந்த மூணே பொருள் தான். கல்லுப்பு, 4 மிளகு, ஒரே ஒரு வரமிளகாய். இது மூணையும் நீங்கள் அந்த கொட்டாங்குச்சியில் போட்டுட்டாலும் சரி, பேப்பரில் போட்டுட்டாலும் சரி. இப்போ இதை நீங்கள் அப்படியே வந்து எடுத்துக்கோங்க, க்ளோஸ் பண்ண வேணாம். இதை அப்படியே எடுத்துகிட்டு முதல்ல உங்களுடைய வீட்டில் எல்லா ரூமுனுடைய மூளை பகுதிக்கும் போங்க. அதாவது கார்னர் பகுதி, பெட்ரூம், ஹால், கிச்சன்னு எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு அந்த மூளை முடுக்குகள் எல்லாம் போய் காட்டுங்க. ஓப்பனாக வச்சே காட்டுங்க, பாத்ரூம்லேயும் காட்டுங்க. அதன் பிறகு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஹாலில் வந்து உட்கார வச்சுக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி வந்து நின்றுக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கலாம். அந்த பொருட்கள் கீழே விழுகாத மாதிரி மடிச்சுக்கலாம். கொட்டாங்குச்சியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே வந்துட்டு கையிலேயே வந்து வச்சுக்கோங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 3 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 3 முறை, மேலிருந்து கீழே 3 முறை இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிடுங்க. சுற்றிட்டு அவங்கள வந்துட்டு அதில் லைட்டாக வந்து துப்ப சொல்லுங்கள். எச்சி வரணும்னு அவசியம் இல்லை, சும்மா தூ தூ தூன்னு சொன்னால் போதும். அடுத்தது அவங்களுடைய முடியை லைட்டாக வந்து ப்ளக் பண்ணி இழுங்க. சில்லுன்னு ஒரு உணர்வு வந்து ஏற்படணும். அந்த மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் முடி எல்லாத்தையும் லைட்டாக வந்து ப்ளக் பண்ணுங்கள். அதன் பிறகு அவங்கள எழுந்து போயிட்டு கை கால்லாம் வந்து உதறிக்க சொல்லுங்கள். முகம் கை கால் கூட கழுவிக்க சொல்லுங்கள். அடுத்தது நீங்கள் வந்து கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு உங்களுக்கு நீங்களே வந்துட்டு இதே போல் திருஷ்டி சுற்றி போட்டுக்கோங்க. இந்த பக்கம் 3 முறை, அந்த பக்கம் 3 முறை, மேலேருந்து கீழே 3 முறை இந்த மாதிரி வந்து சுற்றிட்டு நீங்களும் இதே போல் துப்பிட்டு உங்களுடைய முடியை நல்லாவே நீங்கள் ப்ளக் பண்ணி எடுக்கிறதுனா கூட எடுக்கலாம். ஏன்னா நாம தான் வந்து எல்லாத்தினுடைய திருஷ்டியும் வந்து போக்கியிருக்கோம். நமக்கு இன்னும் கொஞ்சம் வந்து சக்தி தேவைப்படுது. அதனால் ஒரு முடி கூட நீங்கள் வந்துட்டு ப்ளக் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்போ இதை நீங்கள் அப்படியே இதை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு பக்கத்தில் முச்சந்தின்னு சொல்லுவாங்க, 3 ரோடு சந்திக்கும் மேடம், அங்கே போட முடியும் அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு தேங்காய் ஓட்டோடு சேர்த்து பேப்பரோடு சேர்த்து போட்டுட்டு வரலாம். இல்லை எரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, எங்களுக்கு வாசல்லாம் இருக்குது, நாங்கள் இங்கே எது எரித்தாலும் எங்களை யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய பேப்பர்ஸை யூஸ் பண்ணியோ அல்லது கற்பூரத்தை பயன்படுத்தியோ இந்த உப்பு, மிளகாய், மிளகு இதை மூணையுமே நீங்கள் எரித்து அதன் பிறகு இதை நீங்கள் தூக்கி போடுறது இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். உங்களுக்கு எப்படி வசதிப்படுத்தோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வீட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி நீங்களும் உங்களுடைய கை கால்லாம் உதறிட்டு முகம் கை கால்லாம் வந்துட்டு கழுவிக்கோங்க. அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.